ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். கடந்த ஆண்டும் ஆளுநர் இப்படிதான் உரையை வாசிக்காமல் சென்றது, உரையை மாசி மாசி வாசித்தது, பெரியார் அண்ணா திராவிடங்கிற பேரை தவிர்த்தது, இதெல்லாம் ஒரு சர்ச்சையாச்சு. இப்போ இந்த நிலையில் இன்றும் வந்துக்கிட்டு இல்லை இல்லை நீங்கள் நேஷனல் ஆந்தம் அவமானப்படுத்திட்டீங்க, நான் சொல்லியும் நீங்கள் செய்யலை அப்படிங்கிற மாதிரி வெளியேறி இருக்கிறாரு. இது எப்படி சார் பார்க்கறது? அவங்க அது வேணும்னே செய்கிறாருங்கிற மாதிரி திமுக தரப்பு கூட்டணி கட்சிகள்லாம் கடுமையான விமர்சனம் வச்சிருக்காங்க, வைகோ, திருமா எல்லாருமே. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஆளுநர் எப்படி இருக்க வேண்டும் என்ற குறைந்தபட்ச இலக்கணத்துக்கு கூட பொருந்தாத நபர் தான் நம்ம RN Ravi. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் எப்படி செயல்பட வேண்டும், அந்த அரசாங்கத்துக்கு நீங்கள் என்ன மாதிரிலாம் துணை புரியலாம், இதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு அலங்காரமான பதவி. இன்னும் வெட்ட வெளிச்சமாக உடைச்சி சொன்னோன்னா ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். எப்படி வந்து இந்திய தேசத்துக்கு ஜனாதிபதி ஒரு ரப்பர் ஸ்டாம்போ அந்த மாதிரியான ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் தான் கவர்னர். நீங்கள் என்ன உங்களுக்கு ரோலுன்னா பதவி பிரமாணம் செய்து வைக்கலாம், இதை தவிர உங்களுக்கு ஒரு ரோலே கிடையாது. ஆனால் வெள்ளைக்காரங்காலத்தில் ஏதோ சொல்லிட்டாங்க, கவர்னர் வந்து ஆர்டர் பை கவர்னர் அப்படின்னு போட்டான். அதை வந்து நம்ம காலாகாலமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எப்படி அது ஒரு மரபோ அதுதான். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய எல்லை கோடு எதுன்னே தெரியாமல் நீங்கள் இஷ்டத்துக்கும் பூந்து பூந்து விளையாடுறீங்கன்னா இந்த கவர்னர் தேவையா என்பதை தமிழ்நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவும் சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா வெட்டி செலவு, வீண் செலவு. நீங்கள் ராஜ்பவன்லேருந்து கோட்டைக்கு ஒரு 15-16 கிலோமீட்டர் இருக்கும். இன்னைக்கு பெட்ரோல் டீசல் செலவு எத்தனை வண்டி யோசித்து பாருங்க. இவருக்கு எத்தனை பாதுகாப்பு வண்டி, தண்ட செலவு. நீ வந்துட்டு போறதுக்கு எதுக்கு நீங்க வந்தீங்க? எப்போது பார்த்தாலும் ஓட்டம், கவர்னர் ஓட்டம், சட்டமன்றத்திலிருந்து ஓட்டம், ஓட்டப்பந்தயம் நடத்துகிற மாரத்தான் மைதானமா அது? யோசித்து பாருங்க. உங்களுக்கு சட்டம் என்ன அனுமதிக்கிறது, நீங்கள் என்ன செயல் பண்ணணும்? ஒரு 60 ஆண்டு காலமாக ஒரு மரபுப்படி நடந்து கொண்டிருக்கிற விஷயம்தான் தமிழ் தாய் வாழ்த்து. நிகழ்ச்சி தொடங்கும் போது இசைக்கப்படும், நிகழ்ச்சி முடியும் போது தேசிய கீதம் இசைக்கப்படும். இது ரெண்டு தான். நீங்களும் பள்ளிக்கூடம் படிச்சிருப்பீங்க, நானும் பள்ளிக்கூடம் படிச்சிருப்பேன். பள்ளி கல்லூரி மட்டுமல்ல, அரசு விழாக்களிலுமே இப்படிதான் தமிழ் தாய் வாழ்த்து முடியும் போது தேசிய கீதம்.
தொடக்கம் தமிழ் தாய் வாழ்த்து தான்.
தேசிய கீதம் எங்கேயும் அவமானப்படுத்துவதே கிடையாது. எந்த அரசாங்கமும் அப்படி செய்யவே முடியாது. திமுக அரசாங்கம் வந்து தேசிய கீதத்தை என்னையா புறக்கணிச்சிருக்கு, அவமானப்படுத்திருக்கு, யாரா செய்தி படிச்சிருக்குமா? கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த மரபு மாற்றும் போது மரபு மாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. நீங்க திராவிட அரசுனா அது படிக்க மாட்டீங்க. அப்புறம் வந்து தமிழ் தாய் வாழ்த்துக்கு முன்னாடி தேசிய கீதங்கிறீங்க, 2 முறை தேசிய கீதம். இது வந்து நடைமுறையில் இல்லாத விஷயம்.
ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்குது. அதுவும் தமிழ்நாட்டில் ஜனாதிபதி வந்தாலுமே என்ன நிகழ்ச்சின்னு ரெக்கார்ட் எடுத்து பார்க்க சொல்லுங்க. இது வரைக்கும் எல்லாம் வீடியோ இருக்கும்ல, குறைஞ்சது ஒரு 30 ஆண்டு கால வீடியோ வந்து கிளிப்பிங்ஸ் இருக்கும். அந்த காலத்தில் நம்ம சினிமா பார்க்கும்போது ரீல்ஸ் போடுவாங்க, டொயின்னு சுத்தம் அப்படி அப்படியே சுற்றிட்டு ஜனாதிபதி இங்கே வந்து பார்த்தார் அப்படின்னு காட்டுவாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து தயவுசெய்து பார்க்க சொல்லுங்க, இல்லை யாராவது போட்டு காட்ட சொல்லுங்க.
இவர் சொல்கிறார்,
இவருக்கு ஜனாதிபதி வந்தால் கூட முதலில் தமிழ்நாட்டில் பாடப்படுவது தமிழ் தாய் வாழ்த்து, அதன் பிறகு short version of national anthem, அதாவது 30 வினாடிகள் 40 வினாடிகள் ஓடக்கூடிய தேசிய கீதத்தினுடைய இசையமைக்கப்படும். அது பாடல் கூட கிடையாது, அந்த short version of national anthem. நிகழ்ச்சி முடியும் போது தான் full version of national anthem. இது வந்து பிரதமராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி இது நடைமுறை. இவர் புதுசாக வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்குங்க. இவர் போகிற இடத்துல தேசிய பற்று மாதிரி காமிச்சிக்கிறார். 1963 நாகாலாந்து வந்து உருவான மாநிலம். அந்த மாநிலத்தில் வந்து அசம்பிளி தொடங்கும் போது தேசிய கீதம் இசைக்கப்பட்டதே இல்லை. இவர் 2021 போய் தகராறு பண்ணி பாட வச்சார், வேற ஒண்ணுமே கிடையாது அது வரைக்கும். அப்போ இவர் தான் 2021 பாட வச்சார்.
அது இவர் தான், rn ravi தான்.
அப்போ நீங்க யோசித்து பாருங்க, சட்டமன்றத்தில் தொடங்கும் போது, நிகழ்ச்சி தொடங்கும் போது தேசிய கீதம் இசைக்கப்படும் வேண்டும் என்ற சட்டம் இருந்தால் இந்த ஸ்டேட்டு தவிர்த்திருப்பாங்களா? எந்த ஸ்டேட்டை விட்டுருப்பாங்களா? விட்டுருக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒரு விதமான கலாச்சாரம் இருக்கிறது. இப்போ கேரளாவில் வந்து 2 முறை தேசிய கீதம் வாசிக்கப்படலாம், கர்நாடகாவில் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் இல்லையே, நாகாலாந்தில் இல்லையே. அதாவது உங்களுடைய திணிப்பு, உங்களுடைய ஒரு இதுக்காக வந்துலாம் நீங்கள் ஆடணும்னு நினச்சா அது வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து கன்வென்ஷன், அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க.
இல்லை, இப்போ RN ரவினுடைய இந்த போக்கு, இப்போ மோடி 3.0 வந்ததுக்கப்புறம் இவங்க பெரிய லெவலில் பண்ண முடியாதுன்னுலாம் நிறைய சொன்னாங்க. ஏன்னா மெஜாரிட்டி இல்லை, அந்த மேஜிக் நம்பர்ல. ஆனால் ஆளுநர்லாம் தொடர்ச்சியாக அப்படி தானே செயல்பட்டு இருக்காங்க. இப்போ வரையும் துணைவேந்தர் நியமனத்தில் பல இதில் அவர் நியமிக்கவே இல்லை, கையெழுத்திடவே இல்லையே, அப்படியே தானே இருக்கு.
கவர்னர் வந்து தனக்கான வேலைகள் என்ன, அங்கிருந்து சட்டமன்றம் இதை வந்தால், சட்டம் வந்தால் கையெழுத்து போட்டு அனுப்பணும். இது மாதிரி துணைவேந்தர்கள் கமிட்டி போட்டால், செலக்ட் கமிட்டி போட்டாலோ இல்லை வந்து ஃபைண்டிங் கமிட்டி போட்டாலோ அதற்கு வந்து அனுமதி கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் நடத்தணும்னு சொல்லணும். மற்றபடி எந்த விஷயமாக இருந்தாலும் கையெழுத்து போட்டு அனுப்பணும். துணைவேந்தர் பதவி கேட்டால் நிரப்புறது கிடையாது, தமிழ்நாடு அரசு இயற்றுகிற சட்டத்திற்கு அனுமதி கொடுப்பது கிடையாது. அப்போ எந்த வேலையும் செய்யாமல் எதுக்கு இந்த வேஸ்ட் இந்த பதவி உங்களுக்கு?
நீங்கள் யோசித்து பாருங்க, அவருடைய சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு, ஒரு நாள் ஒன்றுக்கு 2 லட்சம் ரூபாய் கவர்னருக்கு.
ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு 2 லட்சம் ரூபாய் கவர்னருடைய மொத்த தேவைகள். சம்பளம் வந்து 3.5 லட்சம் ரூபாய், படிகளோடு சேர்த்து 5 லட்சம் ரூபாய் வாங்குவார். 5 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிக்கிறார். யார் வரி பணம்? தமிழ்நாடு வரி பணம். ஆனால் நீங்கள் அது ஏன் 2 லட்சம்னு சொல்றதுக்கு விளக்கம் சொல்கிறேன். சம்பளம் வந்து 5 லட்சம், 3லேருந்து ஒவ்வொரு கவர்னருக்கும் 3.5 லட்சம் ரூபாய் சம்பளம் நிர்ணயிக்கப்படுகிறது.
5 லட்சம் தனி, 5.
ஆனால் உங்களுக்கு வந்து அலவன்ஸோடு சேர்த்தீங்கன்னா 5 லட்சம் வந்துடும். ஆனால் என்ன கொடுமைன்னா, ஒரு நாளைக்கு ஏன் 2 லட்சம்னு சொன்னேன்னா, கவர்னருடைய மாளிகையினுடைய பரப்பளவு தெரியுமா உங்களுக்கு? கிட்டத்தட்ட 160 ஏக்கர். எந்த வேலையும் செய்யாம தமிழ்நாடு அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் சொல்கிற வேலைகளை செய்வதற்குத்தான் கையெழுத்து போடுகிற ஒரே ஒரு வேலைக்கு தான் உங்களை வச்சிருக்காங்க. பதவி பிரமாணம் செய்து வைக்கலாம். நீதிபதி வந்தாலோ இல்லை புதிய அமைச்சரவை ஏற்றாலோ பதவி பிரமாணம். இதுக்கு எதுக்கு 160 ஏக்கர் வீடு முதல்ல? அதுக்கு என்னாச்சு பாதுகாப்பு செலவு? ஒரு 2.5 கிரவுண்டில் ஒரு தனி வீடு எதனா கவர்மெண்ட் எதாவது இருக்குல்ல பங்களா, அங்கே கொடுத்துட்டு போயிடலாமே உங்களுக்கு. இந்த வேலைக்கு இப்போ 2.5 இந்த வேலைக்கு, அதுவும் எந்த வேலையும் செய்யறதில்ல. இது எதுக்கு 160 ஏக்கர் பங்களா? அதோடைய செலவு, பராமரிப்பு செலவு தெரியுங்களா? இது வந்து நம்ம கிண்டியில இருக்கிறது 160 ஏக்கர்.
ஊட்டி
ஊட்டியில பார்த்தீங்கன்னா அது ஒரு 90 ஏக்கர்.
250 ஏக்கர் இப்ப கணக்கு.
இது ஒண்ணு. இது மட்டும் கிடையாது, பெசன்ட் நகர்ல அந்த வெள்ளைக்காரன் ஏற்பட்டு வந்து சூரிய உதயத்தை கவர்னர் பார்க்க வேண்டும். பீச்சில் அங்கே ஒரு பங்களா இருக்கு, ஒரு இண்டிவிஜுவல் வில்லா இருக்கு. அங்கே போய் நீங்கள் உட்காந்து டீ சாப்பிடலாம். அப்போ இவ்வளோ வசதி, இதெல்லாம் பராமரிப்பதற்கு யார் செலவு? அந்த மாநில அரசு. நான் யார் பணம்? நீங்கள் நான் கட்டுற வரி பணம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 160 ஏக்கர் கிண்டி, கிட்டத்தட்ட 90 ஏக்கர் ஊட்டி. இதற்கு மொத்தம் இந்த பெசன்ட் நகர் பங்களா இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா வருடத்திற்கு 8,23,50,000 ரூபாய் வித்தவுட் கவர்னர் சேலரி. 5 லட்சம் இல்லாம வருடத்திற்கு செலவு வந்து 8,23,50,000 ரூபாய். யார் பணம்? யார் அப்பா விட்டு பணம்? சரி, அப்போ இதெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா, எல்லா செலவு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2.25 லட்சம் ரூபாய் வரும்.
9 கோடி ரூபா கிட்ட வந்துருது.
சரி, இது மட்டுமா? இதெல்லாம் வந்து கணக்கில் வர்றது. இது இல்லாம நீங்க எந்த கவர்னர் வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு நீங்க பத்திரிகையாளருக்கு முன்னாடி இருக்கிற எந்த பத்திரிகையாளரை கூப்பிட்டு கேளுங்க. நான் 93லேருந்து கவர்னர் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். டீ பார்ட்டி அட்டன் பண்ணியிருக்கேன். அங்கே இருக்கிற நிகழ்ச்சிகள், பாரதியார் விழா, சுதந்திர எல்லா விழாவும் அட்டன் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 2008 வரை நான் கவர் பண்ணியிருக்கேன். 15 வருடம் தொடர்ச்சியாக.
நீங்கள் அங்கே நடத்துகிற அந்த நிகழ்ச்சிக்கு விருந்தோம்பலுக்கு யார் செலவு பண்ணுறது?
தமிழ்நாடு அரசு.
வேற யாரு? அவரை செலவு, அவர் பாக்கெட் மணி செலவு பண்ணுறாரு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு 10-20 லட்சம். நீங்கள் ஒரு டீ பார்ட்டி கொடுத்தா 30 லட்சங்க ஒரு விழா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா உதயமான தினம், ஹரியானா உதயமான தினம், தெலுங்கானா உதயம், இது வரைக்கும் எந்த கவர்னர் நடத்தியிருப்பானாங்க? யோசிச்சு பாருங்க. யாரா ஒரு கவர்னர் இப்படிப்பட்ட விழா நடத்தியிருப்பாரா? எடுத்து காட்ட சொல்லுங்க டாக்குமெண்ட்.
ஆனால் இவர் நடத்திட்டு இருக்காரு.
ஏன், எதுக்கு? இங்க இருக்கிற அங்க இருக்கிற மகாராஷ்டிரால இருந்து இங்க வந்து செட்டில் ஆன ஒரு 10 பேர் கூப்பிட்டு போண்டா வடை பஜ்ஜி டிஃபன் போட்டு, ஆமா இது வரைக்கும் யாருமே நடத்தலையே.
அது தமிழ்நாடு அரசு வரி பணத்துல.
மகாராஷ்டிரா உதயமானதுன்னு மகாராஷ்டிரா நடத்திட்டு போறாங்க, அந்த கவர்னர் நடத்திட்டு போறாங்க. நாகாலாந்து உதயமான தினத்தை நாகாலாந்து நடத்திட்டு போறாங்க. உங்களுக்கு என்ன போச்சு?
குஜராத்தில் தமிழ்நாடு பேர் உருவானனால கொண்டாடுவாங்களா? கொண்டாட
கொண்டாடுவீங்களா? கிடையாது. நீ உத்தரகாண்ட்ல செய்வீங்களா? அந்த கவர்னர் செய்வாரா? அப்போ நீங்க வந்து தேசிய இதுலன்னா தேசப்பற்றுன்னு சொல்லி ஊரை ஏமாத்தி செலவு செய்யறது யார் பணம்? அதனால தமிழ்நாடு மக்கள் தயவு செய்து இந்த கவர்னரை திரும்ப பெற வேண்டும் என்று எல்லோரும் போய் குறைஞ்சபட்சம் 234 சட்டமன்ற தொகுதியிலிருந்து குறைஞ்சது ஒரு 10 பேர் யாராவது ஒரு பெரிய தொழிலதிபர் பொருட்செலவுலாம் ஏற்றுக்கிட்டாங்கன்னா ட்ரெயினில் போய் அங்கே ராஷ்டிரபதி பவன்லையோ பிரதமர் அலுவலகத்தையோ முற்றுகையிடணும். ஏனென்றால் நீங்கள் இதில் என்ன கொடுமைன்னா, கலாச்சார கலை விழாக்கு கவர்னருடைய அலவன்ஸ் 1 lakh. அப்புறம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஃபர்னிச்சர் மாற்றணும், டீபாய் மாற்றணும், மிக்சி மாற்றணும், 10 லட்ச ரூபா. அந்த கவர்னர் ஆஃபீஸில் எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ நீங்கள் அந்த 160 ஏக்கர் அது வந்து பராமரிப்பதற்கு எவ்வளோ வேலையாட்கள், தோட்ட செலவுக்கு எவ்வளோ மாதம் தோட்ட செலவுக்கு 10 லட்சம் செலவுங்க.
சென்னை சிட்டிக்குள்ள மான்கள் ஓடுற ஏரியா தான்.
ஆமாம், அப்போது தோட்ட செலவு பார்க்கணும், ஃபர்னிச்சர் செலவு பார்க்கணும், மிக்சி செலவு பார்க்கணும், உங்களுக்கு டீ காஃபி செலவு பார்க்கணும். உங்களுக்கு இவ்வளோ செலவும் பண்ணி நீங்கள் வந்து இங்கே சட்டமன்றத்துக்கு வாங்கன்னா தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை, திராவிட வார்த்தை வந்து எனக்கு பிடிக்கவில்லை. இதுதான் காலங்காலமாக இருக்குது. 2011 to 2021 AIADMK ஆட்சியில் ஒரு நாள் சட்டமன்ற கூட்டத்தோட தொடங்கும் போது தேசிய கீதம் இசைக்கப்பட்டதாக வரலாறு காட்ட சொல்லும். இது திமுக வந்த பிறகு, அதுவும் ஸ்டாலின் முதலமைச்சராக வந்த பிறகுதான் இது நடக்குதா?
எம்ஜிஆர் ஆட்சியிலும் கிடையாது, ஜெயலலிதா ஆட்சியிலும் கிடையாது.
எந்த ஆட்சியிலும் கிடையாதுங்க. 1969 தமிழ்தாய் வாழ்த்து தொடங்கிய நாளிலிருந்து இங்கே வந்து எப்படி மரபு என்னன்னா தமிழ்தாய் வாழ்த்து முடியும் போது தேசிய. அப்போ இந்த வெட்டி செலவை வந்து செலவு செய்து கொண்டு நம்ம வரிப்பணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெட்ரோல் செலவு, டீ செலவு, டிஃபன் செலவு, போண்டா பஜ்ஜி, நீங்க பார்க்கிற நபருக்கெல்லாம் யார் தரீங்க? நீங்க அண்ணாமலை போனாலும் நம்ம வரி செலவு தான்.
ஆமாம்,
நடிகர் விஜய் வந்தாலும் நம்ம வரி செலவு தாங்க. டீ காஃபி குடிச்சிருந்தா, குடிக்காம இருந்தால் விட்டுருவோம். என்ன ஒருவேளை ஒரு சின்ன ஒரு மினரல் வாட்டர் வைப்பாங்க, ஒரு 200 ml, அந்த தண்ணி குடித்தாலும் நம்ம வரி செலவு தான். அப்போ யோசித்து பாருங்க, இவ்வளோ வரி செலவு எதுக்கு உனக்கு?
இப்போ இந்த நிலையில் எடப்பாடி போன்றவர்கள்லாம் வந்து இந்த இஷ்யூவை விட அவங்க அந்த யார் அந்த சாரை தான் முக்கியத்துவம் பண்ணி பதாகைகளோட போயிருக்கிறாங்க, அவங்களும் வெளியேறி இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஆளுநர் இஷ்யூ முக்கியமாக படலையா எடப்பாடிக்கு?
அவர் ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் பார்த்தேன் காலையில். ஆளுநரை திட்டமிட்டு ஆளும் கட்சி வெளியேற்றி இருக்கு. அதை நான் சொன்னேன், இப்போ முன்னாடி சொன்னல, 2012 to 2021 இல்லை எடப்பாடி ஆட்சி காலத்தில் 4.5 வருஷத்துல எங்கேயாவது சட்டமன்றம் தொடங்கும் போது தேசிய கீதம் வாசித்து தமிழ் தாய் வாழ்த்து பண்ணீங்களா? காட்ட சொல்லுங்க. ஏன் நீங்க என்ன நோக்கம் சொல்லிட்டு போறாரு? தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என்று நான் உருக்கமாக கோரிக்கை வைத்தேன். யார் சொல்றா? கவர்னர் ட்வீட் போட்டிருக்காரு. ட்விட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. வெளியேற போறோம், ஓடி வர போறோம்.
போட்டுட்டு வேற டெலீட் பண்ணிட்டு திருப்பி வேற இது பண்றாரு.
ஆமா, அதுவுமே பொய். அதாவது முதல் அதுவும் தெளிவில்லை. அதான் சொல்றேனே, அவருக்கு வந்து அவருடைய அட்வைசரோ இல்லை அவருக்கு இருக்கிற செக்ரட்டரியோ இதெல்லாம் சொல்லலாம், எதுவுமே தெரியாத, அதான் சொன்னேன், எதுவுமே தெரியாத ஆளுநராக இருக்கிறான்னு சொன்னல. நீங்கள் முதல்ல அந்த ட்வீட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல போடுறது 9:43 போடுறார். ஓட்டம் எடுத்த பிறகு the constitution of Bharat and national anthem were once again insulted in the Tamilnadu assembly today. Respecting the national anthem is among the first fundamental duty and enshrined our constitution. It is sung or played in the parliament at the beginning and the end of Honorable President address. Similarly, it is sung in all the state legislatures at the beginning and the end of governor address போட்டார். அதுக்கப்புறம் இருக்கு இது போட்டது முதல்ல. இதுல it is sung or played in the parliament at the beginning and the end of the honorable president address அப்படின்றத டெலீட் பண்ணிட்டு அடுத்து போடுறார். அது எப்போ 10:03, ஒரு கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் கழித்து யார் சொன்னாங்கன்னு தெரில, உடனே போடுறார். டெலீட் பண்ணிட்டு இவர் சொல்றாரு, அதே மேலே லைன்லாம் போட்டு இங்கே வந்து நேஷனல் ஆந்தம் தமிழ்நாடு அசம்பிளியில் அவமதிக்கப்பட்டது இதெல்லாம் சொல்லிட்டு it is sung in the all the state legislation at the beginning and the end of governor address போடுறாரு. அப்போ 1963 1921 RN Ravi Nagaland governor பதவியேற்பதற்கு முன்பாக வரை ஏன் அங்கே அசம்பிளி தொடங்கும் முன்பு பாடப்படவில்லை? சொல்ல சொல்லுங்க, ஒரு காட்ட சொல்லுங்க, ஒரு டாக்குமெண்ட்டை காட்ட சொல்லுங்க. அப்போ அது என்னது? It's a convention, சட்டம் கிடையாது. அப்போ கன்வென்ஷனை வந்து நீங்க இப்படி அடம் பிடிக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசு வந்து சட்டம் இயற்றினால் நீங்கள் ஒரு முறை திருப்பி அனுப்பலாம், இரண்டாவது முறை அனுப்பினால் நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு அனுப்பணும். சட்டத்தை நீங்கள் ஃபாலோ பண்றீங்களா? உங்களுக்கு வந்தா ரத்தம்.
மற்றவங்க தான் தக்காளி சட்னி.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? சட்டத்தை நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்க, ஆனா சட்டம் ஃபாலோ பண்ண ஆளுங்கட்சி நீங்க வந்து கேலி பண்றீங்க, கிண்டல் பண்றீங்க, திட்டிட்டு ஓடுறீங்க. தயவு செய்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இது ஒரு பொதுநலன் வழக்காக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் பண்ணணும். ஒன்று தீர்ப்பு வரணும். த்ரூஅவுட் இந்தியாவில் இருக்கிற அசம்பிளியில் என்ன நடைமுறை, என்ன ஃபாலோ பண்ணுறாங்க, விதவிதமாக ஃபாலோ பண்ணுறாங்க இப்படின்னு ஒரு சட்டம் வரணும். இல்லையா அந்த தமிழ் அந்தந்த நாட்டுடைய மரபுப்படி, அந்தந்த மாநிலத்தின் மரபுப்படி விட்டு விட வேண்டும்.
கண்டிப்பா. இப்படி அடிக்கடி வந்துட்டு ஒண்ணுமே இல்லாம ஓடுறதுக்கு, ஓட்டம் ஓட்டம் பிரேக்கிங் நியூஸ் பாக்குறதுக்கு சட்டமன்றத்துக்கே நீங்க வராம போயிருங்க, எங்க மாநிலத்தை விட்டே போயிருங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்க.
ஏங்க தெலுங்கானால தான் நடந்தது. தெலுங்கானால தமிழிசை அவர் கூப்பிட்டாரா?
தமிழிசையால போக முடியல.
எந்த நிகழ்ச்சியும் கூட மாட்டார்.
அவங்க கடைசியா பாவம் வீட்லயே எங்கேயோ தனியா குடியேறதுக்கு
அங்கேயே கொடியேற்றிக்க வேண்டியதுதான், அசம்பிளிக்கு போக முடியாது, கையெழுத்து போட முடியலையா, அவங்களே சட்டத்தை அவங்களே ஆர்டர் போட்டுப்பாங்க. இந்தியா முழுவதும் இருக்கிற குழப்படியான இந்த மாதிரி நிலையில் கவர்னருக்கு ஒரு மரியாதை திமுக கொடுக்குது. இன்னைக்கு அவை முன்னவரும் நீர்வளத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து கவர்னர் தேவையில்லைன்றது எங்களுக்கு கருத்தாக இருந்தாலும் நாங்கள் வந்து நாகரிகப்படி மரபுப்படி மதிக்கிறோம், உங்களை கூப்பிடுறோம். மற்ற ஸ்டேட்டில் கூப்பிடாமல் இருக்கிறாங்க, அப்படிலாம் நாங்கள் இல்லை, உங்களை கூப்பிடுறோம்.
ஆமா,
அப்புறம் ஏன் அப்படி நடக்குது? அது வருத்தப்பட்டிருக்காரு.
கண்டிப்பா ஆளுநர் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு திராவிட கொள்கை கொண்ட ஒரு அரசு ஆள்கின்ற இந்த மாநிலத்தில் ஆளுநருக்கான எல்லா மரியாதையும் கொடுக்கிறோம். ஆளுநர் தொடர்ச்சியாக திராவிட கருத்தியலை புறக்கணிக்கிறார். இந்த அரசை, இந்த மக்களை, தமிழை, தமிழர்களை, தமிழ் தேசிய கீதத்தை தொடர்ந்து அவமானப்படுத்துகின்ற வேலையை சட்டமன்றத்திற்கு உள்ளும் வெளியேயும் அவர் போகின்ற நிகழ்ச்சியெல்லாம் பதிவு செய்கிறார். இவருக்கு 9 கோடி ரூபாய் செலவு பண்ணி நம்ம இருக்கணுமா அப்படிங்கிறத ஒரு தமிழரா, ஒரு பத்திரிகையாளரா பல்வேறு விஷயங்களை பகுப்பாய்ந்து இந்த விஷயத்துல உங்களுடைய கோபத்தையும் ஆவேசத்தையும் கருத்துக்களையும் பதிவு செஞ்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.